ஒரு அழகான காட்டுல ராணின்ட்டு ஒரு கோழி வாழ்ந்துட்டு வந்துச்சு. அந்த கோழிக்கு மூணு பொண்ணுங்க. மூணு பொண்ணுமே ரொம்ப அழகா இருக்குங்க. இதுதான் முதல் பொண்ணு ஷீலா. ஷீலா எப்பவுமே தான் ரொம்ப அழகா இருக்கிறத நினைச்சு பெருமைப்பட்டுக்கும். அது மட்டும் இல்லாம அழகான பறவைங்க கூட மட்டும்தான் நட்பு வச்சுக்கும். தான் அழகை பத்தி அதுங்க கிட்ட பெருமை பேசிட்டே இருக்கும். இதுதான் ரெண்டாவது பொண்ணு நீலா. நீலா எப்பவுமே தன்னோட அழகை தானே ரசிச்சுக்கும். அதனால அங்க இருக்கிற அருவி, குளம், குட்டைகள் எது பார்த்தாலும் தான் முகத்தை தானே பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும். இதுதான் மூணாவது பொண்ணு லீலா. லீலா எப்பவுமே தன்னோட அழகை பத்தி பெருமை பேச மாட்டா. மத்த பறவைங்க கிட்ட இருந்து தனக்கு தேவையான அறிவான தகவல்களை மட்டும் கேட்டு தெரிஞ்சுப்பா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராணி தன்னோட மூணு பொண்ணையும் கூப்பிடும். இங்க பாருங்க பசங்களா, பக்கத்துல ஒரு இடத்துல மோனு மாமா காட்டுல எப்படி மத்த விலங்கு கிட்ட இருந்து பாதுகாப்பா இருக்கிறதுன்றத பத்தி சொல்லி தராராம். போய் நீங்க எல்லாரும் அதை தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. சரிங்க அம்மா, நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா நாங்க போய் அதை தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாருங்க பசங்களா, மூணு பேரும் ஒன்னா போயிட்டு ஒன்னா வரணும், வேற எங்கேயும் போக கூடாது. நீங்க அப்படி வேற எங்கேயாவது போனீங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்துல தான் கொண்டு போய் முடியும். ராணி மூணு பொண்ணுக்கும் அறிவுரை கூறி அனுப்பி வைக்கும். அக்கா வாங்க, மோனு மாமா பக்கம் போலாம். இங்க பாரு லீலா, எங்களுக்கெல்லாம் அங்க வர்றதுக்கு இஷ்டம் இல்ல. நீ மட்டும் வேணும்னா போய் அதை கத்துக்கோ. ஏன்னா உனக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு இருக்கு. எங்களுக்கு அழகுக்கு அழகு இருக்கு, அறிவுக்கு அறிவு இருக்கு. நாங்க அதெல்லாம் கத்துக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்ல. நீ வேணும்னா போய் கத்துக்கோ. ஆனா அம்மா போய் அதெல்லாம் கத்துக்கணும்னு சொல்லிருக்காங்களே. அம்மா இன்னும் பழைய காலத்திலேயே இருக்காங்க. அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியல. அதெல்லாம் யாராவது போய் கத்துக்குவாங்களா? காட்டுல எப்படி வாழ்றதுன்னு நமக்கு என்ன தெரியாதா? சரிங்க அக்கா, அப்ப நான் மட்டும் போய் மோனு மாமா கிட்ட கத்துக்கிறேன். சரி சரி, நீ போ. ஆனா அம்மா கிட்ட எதுவும் சொல்லக்கூடாது. நீ மட்டும் சொன்னீன்னா அதுக்கப்புறம் உன்கிட்ட எப்பவுமே நாங்க பேச மாட்டோம். இந்த மூணு கோழி பேசுறத ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒரு நரி மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆஹா, என்ன அருமையான சாப்பாடு நமக்கு இன்று காத்திருக்கிறது. மூன்று கோழியும் அருமையாக உள்ளது. எப்படியாவது ஏமாத்தி இந்த மூன்று கோழியும் சாப்பிட்டு விட வேண்டும். மூணு கோழிதான் எனக்கு மட்டும்தான், மிச்சமே இல்லாம மொத்தமும் சாப்பிடுவேன். ஆனா லீலா மட்டும் அவங்க அம்மா சொன்ன மாதிரி மோனு மாமாவை போய் பார்த்தா.
ஷீலா, நீ உன்னோட நண்பர்களை பார்த்துட்டு இந்த இடத்துக்கே வந்துடு. நானும் என் நண்பர்களை பார்த்துட்டு இந்த இடத்துக்கு வந்துடுறேன். நம்ம ஒன்னா போயிடலாம். இப்படி பேசின ரெண்டு கோழிகளும் அவங்களோட நண்பர்களை பார்க்க போனாங்க.
என்ன ஷீலா இவ்வளவு நேரம்? இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்கிற ஷீலா.
உம் இன்னைக்கு மட்டும் இல்ல, நான் எப்பவுமே அழகா தான் இருப்பேன்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்.
இந்த கோழிங்களை பின்தொடர்ந்து அந்த நரியும் வந்துச்சு. ஆஹா, இந்த கோழியை சாப்பிடுறதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. இந்த கோழியோட அழக வர்ணிச்சாலே போதும், இது தானா மயங்கிடும். அப்ப நம்ம இதை சாப்பிட வேண்டியதுதான். உலக அழகி நான் தான், நான் தான். அச்சோ, என்னை மன்னிச்சிடுங்க, உங்க மேல தெரியாம இடிச்சிட்டேன். இவ்வளவு அழகான தேவதைய நான் பார்த்ததே இல்லை, அதுலதான் மயங்கி உங்க மேல இடிச்சிட்டேன். ஆமாமா, இந்த காட்டிலேயே என்ன மாதிரி அழகான ஒருத்திய பார்க்கவே முடியாது. நான் மட்டும்தான் தேவதை மாதிரி இருப்பேன். இப்படி நரி சொன்னதும் கோழி தன்னை ஒரு தேவதையாவே நினைச்சு கனவு காணும். அது கனவு காணும் போது நரி அதை அப்படியே பிடிச்சி சாவடிச்சிடும். உலக அழகி நீதான் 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 அப்படின்னு அந்த கோழியை கிண்டல் பண்ணிக்கிட்டு அதோட கறியை சமைச்சு சாப்பிடும். இப்படியே அடுத்த நாளும் வரும். மறுநாள் அந்த ரெண்டாவது கோழியை எப்படியாவது சாப்பிடணும்னு அதோட மனசுக்குள்ளேயே திட்டம் போடும். அதனால அந்த கோழி எங்கெல்லாம் போதோ அது பின்னாடியே போகும். இந்த மாதிரி ஒரு அழகான இளவரசிய நான் பார்த்ததே இல்லை. என்கிட்ட நிறைய அழகு சாதன பொருட்கள்லாம் இருக்கு. நான் அதை விற்பனை செய்யற பொண்ணு. என்கிட்ட இருந்து நீங்க உங்களுக்கு தேவையான அழகு பொருட்களை வாங்கிக்கோங்க இளவரசி. நரி தன்னை இளவரசி சொன்னதும் அந்த கோழி தன்னை ஒரு இளவரசியாவே நினைச்சு பார்த்தது. அந்த கோழி அந்த நரி ஏமாத்துறது கூட தெரியாம தன்னை ஒரு இளவரசியா நினைச்சு சந்தோஷப்பட்டுச்சு. அது வந்து ஆமாமா, நான் இந்த காட்டோட இளவரசி தான். உனக்கு என்ன வேணுமோ என்கிட்ட கேளு. இளவரசி, நீங்க பெரிய மனசு பண்ணி என்கிட்ட இருக்க அழகு பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கணும். என்னுடைய குகையிலயும் நிறைய அழகு பொருட்கள் இருக்கு, அதையும் நீங்க வாங்கிக்கணும். அவ்வளவுதானா? உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருட்களையும் குகையில இருக்க பொருட்களையும் நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்தி அந்த கோழியை அதோட குகைக்கு அந்த நரி கூட்டிட்டு போச்சு. சரி சரி, எடு உன்னோட பொருட்கள் எல்லாம் நானே வாங்கிட்டு கிளம்புறேன், நேரமாகுது. என்ன இளவரசி அவசரம், முதல்ல நான் உங்களை சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு சொன்ன அந்த நரி இந்த கோழியையும் சாவடிச்சு அது சமைச்சு சாப்பிட்டுடும்.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோழியையும் அந்த நரி சாப்பிட்டுடும். லீலா, நான் எவ்வளவு சொல்லியும் உங்க அக்காங்க ரெண்டு பேரும் கேட்கவே இல்லை. இப்ப பாத்தியா, அவங்க எங்க போனாங்க என்ன ஆனாங்கன்னு கூட தெரியல. நீயாவது பத்திரமா இருமா.
கவலைப்படாதீங்க அம்மா, என் அக்காங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கண்டிப்பா நான் கண்டுபிடிச்சு உங்களுக்கு சொல்லுவேன். என் அக்காங்க காணாம போனதுக்கு இந்த காட்டுல வாழ்றவங்க தான் காரணமா இருப்பாங்க. அவங்க யாருன்னு நான் சீக்கிரமே கண்டுபிடிப்பேன். அவங்க என்ன கண்டிப்பா தேடி வருவாங்க.
இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அந்த நரி அந்த மூணாவது கோழியை தேடிக்கிட்டு வரும். எங்க, நான் இந்த காட்டுக்கு புதுசு, இந்த காட்டுக்கு போற வழி எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நீங்க என்ன தேடி வருவீங்கன்ட்டு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
எப்படி உங்களுக்கு தெரியும்? எப்படி எப்படி சொல்றீங்க?
அதுவா, இந்த காட்டுல பொதுவாவே யாருக்கு வழி தெரியலனாலும் என்னதான் வந்து கேட்பாங்க. சரி வாங்க, நான் உங்களை கூப்பிட்டு போய் காமிக்கிறேன்
அப்படின்னு சொன்ன லீலா அந்த நரிய கூப்பிட்டுக்குன்னு அந்த காட்டு வழியா போச்சு. அப்படி போகும்போது வழியில அந்த நரி அங்க இருக்கிற ஒரு பெரிய கரித்துண்டை பார்த்துச்சு. உடனே அந்த நரிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இன்னைக்கு நம்ம இந்த கறி துண்டை சாப்பிட்டுடுவோம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விலங்கை சாப்பிட்டுடும். நாளைக்கு இந்த கோழிய நம்ம இதே மாதிரி பேசி கூப்பிட்டுட்டு வந்து சாப்பிட்டுடலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்தது. ரொம்ப நன்றி தங்கச்சி, இதுக்கப்புறம் நான் போயிடுறேன். நாளைக்கு நான் கண்டிப்பா உன்னை வந்து சந்திக்கிறேன்.
என்னை ஏன் போக சொல்றேன்னு எனக்கு தெரியாதா என்ன? அங்க இருக்கிற கறித்துண்டை பார்த்துட்டு தான் நீ சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்னை இங்க அழைச்சிட்டு வரல, நான் தான் உன்னை இங்க அழைச்சிட்டு வந்தேன். அங்க விரிச்சிருக்கிற வலையில நீ கண்டிப்பா மாட்ட போற.
நரி ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த கறித்துண்டை சாப்பிட போகும். ஆனா அது கீழே விரிச்சிருந்த வலைய தெரியாம அது மாட்டிக்கும். லீலா அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லும். உடனே அவங்க அம்மா லீலாவுக்கு முத்தம் கொடுத்து லீலாவோட புத்திசாலித்தனத்தை பாராட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம லீலா செஞ்ச காரியத்தால காட்டுல இருக்க எல்லா பறவைங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்னு நினைச்சு பெருமைப்பட்டாங்க. எப்பவுமே அறிவு மட்டும்தான் நம்மள ஆபத்துல இருந்து பாதுகாக்கும்.